ஹலோ வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு Apartment Flat வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம் இன்றைக்கி. இது வந்து தென்காசி மாவட்டம் Sengottai, சேர்வைநாதன் புதுத்தெரு, ஊருக்கு நடுமலை தான். புதுத்தெருவில் ஒரு அஞ்சரை cent Apartment Flat வந்திருக்கு.
போயிட்டு
மொத்தம் பதினோரு வீடு இருக்குது பாருங்கள். கீழே மேலேயுமா
பாஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
முன்னால வா, முன்னால வா.
பதினோரு வீடு இருக்குது. மாதம் வாடகை ஒரு நாற்பதாயிரரூவா வாடகை வருது. கேட்டிங்களா? நாற்பதாயிரரூவா வாடகை வருது.
அது தனி.
ஃப்ரண்டில் ஒரு கிளினிக் வேறு ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆமாம், single owner தான்.
இதே மாதிரி
கீழ் வியூ பாருங்கள். இப்போ வந்து மேல் வியூ வந்து மேலேயும் அதேமாரி உள்ள அப்பார்ட்மெண்ட் இருக்குது. எல்லாம் separate connection, separate E B line இருக்குது. சுற்றி முற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வியூஸ் உள்ள ஏரியா தான், வீடுகள் உள்ள ஏரியா தான். மெயின் இடம், விட்டுறாதீங்க. ஆமாம், single owner, பட்டா டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆமாம், பார்த்துக்கோங்க. நல்ல மெயினில் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ வாங்கி போடலாம். நல்லா மாதம் இன்கம் வரக்கூடிய ஏரியா, விட்டுறாதீங்க. இந்த இடம் தேவைன்னா மேலே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், டாப் வியூலாம் பாருங்கள். சுற்றி முற்றி எல்லா நல்ல வீடுகள் உள்ள ஏரியா தான், மெயின் ஏரியா Sengottai யில். ரோடு எல்லாமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. சுற்றி முற்றி ஃபுல்லாக வீடு தான், மெயின் ஏரியாவில் இருக்குது.
முன்னால் முன்னால் போ போ.
விட்றாதீங்க.
இது ரூம்.